ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து மீட் ஸ்லேஸ், இதாவது வந்து மீட் கிரில். அதான் மீட் கிரில் பண்ணுறேன். இதில் வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உப்பு மிளகுத்தூள் மட்டும் இதில் வந்து ரெண்டு சைடும் போட்டு பிரட்டி பிரட்டி எடுத்திருப்பேன். ஸோ உப்பும் மிளகுத்தூளும் அப்படியே தூவி விட்டுட்டு ரெண்டு சைடும் மீட்டு அந்த ஸ்லேஸில் வந்து தூவி விடுவேன். தூவி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பேஸ்ட் ஆனோன்னா அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரை பேனில் வச்சு லைட்டாக நம்ம தோசை சுடுற ஆயில் மாதிரி லைட்டாக ஆயில் வந்து ஃப்ரை பேனில் தடவிட்டு, ஸோ அதில் வந்து இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அப்படி ரெண்டு சைடும் பரட்டி பரட்டி எடுக்கணும். ஸோ எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்றது. இதுதான் மீட் கிரில். ஸோ இது வந்து மீட் கிரில் அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து இல்லைன்னா தனியாக ஒரு ப்ரௌன் சாஸ்ன்னு இருக்குது. அது வந்து அதில் வந்து எலுமிச்சை சாறு ஊற்றி கொஞ்சம் பட்ரு போட்டு கொஞ்சம் ப்ரௌன் பவுட்ரு இருக்குது. ஸோ அது எல்லாம் சுடுதண்ணி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்தோம்னா ஒரு சாஸ் மாதிரி வரும். ஸோ அதை தொட்டுக்கிட்டு இதை சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து அப்படியே இந்த மீட் கிரில்லை வந்து சாப்பிட்லாம். ஸோ திரும்ப சொல்கிறேன், இந்த மீட் கிரில் வந்து சால்ட்டு, உப்பு, மிளகுத்தூள் ரெண்டு சைடும் போட்டு ரெண்டு இது ரெண்டு சைடும் போட்டு பரட்டி எடுத்துகிட்டு இந்த ஸ்லைஸை அப்படியே வந்து இது வந்து மீட் கிரில் அதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இது வந்து இப்போ அந்த ரெண்டு சைடும் போட்டு எடுத்துட்டேன். ஸோ இது வந்து இப்படி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இது வந்து மீட் கிரில். இது வந்து சாப்பிட்டு ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா ஓயாமல் சாப்பிட தோணும் கைஸ். ரொம்ப பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இதை வந்து அஞ்சு நிமிஷமே அதிகம் தான். ஸோ இது அதுக்குள்ளேயே சீக்கிரமாக வந்து கிரில் ஆகிடும். இதுக்கு பேர் வந்து மீட் கிரில். ஸோ இது வந்து மெஸ் பொட்டேட்டோ மேலே வைக்கிறது. ஸோ அது மேலே வச்சு சாப்பிட்லாம். மெஸ் பொட்டேட்டோனா உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி அவிச்சிட்டு அதை வந்து கூழ் மாதிரி கிண்டிட்டு அதுக்கு மேலே வச்சு இதை வந்து சாப்பிட்லாம். அது இல்லாமல் இதை வந்து தனியாகவும் சாப்பிட்லாம். ஸோ வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து மீட் கிரில் கேஸ். இது வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக மீட் வந்து வாங்கி நீங்கள் வந்து வெறும் உப்பு மிளகுத்தூள் போட்டு நல்லா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிரேட் ப கிரில் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. Okay, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।